ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது green YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தால் நான் உங்கள் சுஜிதா. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ், என்ன டிப்ஸ் நான் சொல்லிக்கிறேன். இந்த ஒரே ஒரு ஜெல் லைனர் மட்டும் இருந்தால் போதும், டோட்டல் ஐ மேக்கப் எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணிக்கலாம். இப்போ வந்து எங்கேயாவது டூர் போகிறோம், நிறைய மேக்கப் ப்ராடக்ட் வந்து நம்ம கேரி பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து kajal, mascara, liner and eyebrow kit எல்லாமே எடுத்துகிட்டு போகணுன்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய பவுச் தேவை, ஓகேவா? ஸோ இந்த ஒரே ஒரு குட்டி ஜெல் லைனர் மட்டும் வச்சு இந்த I look வந்து எப்படி கிரியேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் ட்ரிக்ஸ் வந்து அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா, நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்களோட ஸ்பெஷல் ஈவெண்ட்டில் நான் வந்து மேக்கப் வந்து பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் வேணும் அப்படின்னா அதை வந்து நான் ரைட் சைடு கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐ மேக்கப் பண்ணுறதுக்கு ஐ வந்து ஃபுல் க்ளீன்டாக இருக்கணும். ஃபஸ்ட் யூஸ் பண்ணுறது லைனர் ப்ரஷ் எடுத்திருக்கேன் பிஏசிலேருந்து. ஸ்கூலி ப்ரஷ்ஷும் பிஏசிலேருந்து தான் எடுத்திருக்கேன். ஆங்குலர் ப்ரஷ் வந்து ஆல்ரெடி ஃபாரெவர் 52லேயே கொடுத்துருவாங்க. ஃபாரெவர் 52வோட வாட்டர் ப்ரூஃப் ஜெல் லைனர் எடுத்திருக்கேன். இது வந்து 450 ருபீஸ் வரும். இது வந்து நம்ம 6 மந்த் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். மெயினாக இந்த ஜெல் வந்து நம்ம ரொம்ப நாள் லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், சீக்கிரமாக கெட்டு போகக்கூடாதுன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நான் காஜல் வந்து ப்ரெஷ்ஷில் எடுத்து யூஸ் பண்ணுறேன். நிறையா காஜல்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஜெல் காஜல். பட் வந்து இது ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. அதே போல் எரிச்சல் எதுவுமே கிடையாது. நான் வந்து இப்போ லோயர் வாட்டர் லைனில் வந்து பண்ணதுக்கப்புறம் அப்பர் வாட்டர் லைன்லேயுமே இதே காஜலை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இந்த ஜெல் வந்து நம்மளுக்கு வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறனால நம்மளுக்கு ஸ்மஜ் ஆகவே ஆகாது. நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வாங்கலாம். அப்பர் வாட்டர் லைனில் வந்து ப்ராக்டிஸ் இல்லாமல் போட முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது மாதிரி நான் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பர் வாட்டர் லைனில் ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ லைன் பண்ணுறதுக்கு நான் லைனர் லைட்டாக விங்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். எனக்கு வந்து கண்ணாடியும் ஹோல்ட் பண்ணிவிட்டு லைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் நீங்கள் வந்து செப்பரேட்டாக நீங்கள் மிரர் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். எனக்கு பர்சனலாக இந்த லுக் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஃபுல் லைன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப ட்ரமாட்டிக்காக அழகாக இருக்கும் கண். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் ஐப்ரோ ஃபில் பண்ண போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி அதில் ப்ராடக்ட் இருக்கிறனால அதை நீங்கள் எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஐப்ரோவுக்கு போங்க. ஏன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக தெரியும். அதனால் நான் லைட்டாக தான் வந்து போட்டிருக்கேன். நான் ஐப்ரோ எடுக்காதனால முடி ரொம்ப இருக்கும். அதனால் கொஞ்சமாக நல்லது பண்ணிவிட்டு ஸ்கூலி ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து கோம் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஃபைனலாக வந்து இது ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மஸ்காரா நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த ஜெல் எடுத்துகிட்டு தின்னர் இருக்குல்ல, நீங்கள் ஏதாவது மிக்சிங் மேஜிக்கல் மிக்சிங் லிக்விடெலாம் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நீங்கள் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடணும். இது மாதிரி கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரெஷ்ஷில் இருக்கிற ப்ராடக்ட் அப்படியே எடுத்து ஸ்கூலி ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து மஸ்காராவாக யூஸ் பண்ணலாம். இந்த டிப் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இனிமேல் நம்ம வந்து எல்லா கிட்டையும் தூக்கிட்டு போகணுன்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இதுவும் இல்லாமல் இது வாட்டர் ப்ரூஃப்ன்றனால நம்ம பயப்படாமல் ப்ராடக்ட் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். எனக்கு இந்த நார்மல் மஸ்காரா போடும்போது என்ன ஃபீல் ஆகுமோ அதே ஃபீல் தான். நல்லா லிப்டப் ஆச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பி கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து இது மாதிரி வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, ஏன் நம்ம இதை வச்சு கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் நம்ம வந்து லாங் டிஸ்டன்ஸ் எங்கேயாவது நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமில் இந்த ஜெல்லை வச்சு டக்குன்னு ஐ மேக்கப் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரே ஒரு ஜெல் மட்டும் போதும். பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக நம்மளோட பேக்கு இல்லைன்னா பவுச்சில் வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம், கேரி பண்ணி கொண்டு போயிடலாம். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மெயினாக பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Kajal, mascara, liner, eyebrow kit எல்லாமே எடுத்துகிட்டு போகணுமா, எல்லாமே வாங்கணுமா அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம், சூப்பரான டிப்ஸோட பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. Thank you.